ஒரு அம்மா கேட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, உங்க ரத்னாவளி உங்க மனைவியுடைய, அதாவது அப்பா உங்க மாமனார் சிவலோகம் சென்றுட்டாங்க, இறந்துட்டாங்க. அதனால அவங்க தன்னுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறாரே எங்களை கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுல சொன்னாங்க. இவரு நேரா அந்த தன்னுடைய மனைவி வீட்டுக்கு போனோம். அப்போ அன்னைக்கு கடுமையான வெள்ளம், கடுமையான மழை, காசியில கங்கை ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த ஆற்றை கடந்துதான் தன்னுடைய மனைவி வீட்டுக்கு அவர் செல்ல வேண்டும். ரத்னாவளி வீட்டுக்கு, தன்னுடைய மாமனார் வீட்டுக்கு அவர் செல்ல வேண்டும். கங்கையில் ஆறு பெருக்கெடுத்து ஓடியதின் காரணமாக படகோட்டிகள் யாரும் படகுகளை செலுத்த முன்வரவில்லை. அதனால இவரு என்ன பண்ணாரு, எப்படியாவது தன்னுடைய மனைவியை பார்த்து விட வேண்டும் என்ற ஆசையின் காரணமாக அப்படியே அந்த கங்கை நதியில குதித்தார். கங்கை நதி பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்போ நீச்சல் அடித்து போய்கொண்டிருக்கிறார். அப்பா ஒரு பெரிய மரக்கட்டை, ஒரு மரத்தடி மாதிரி ஒண்ணு மிதந்து வருது. அந்த மரத்தடியை எடுத்து அவர் பிடித்துக் கொண்டு, அந்த மரத்தடியை பிடித்துக் கொண்டு அவர் அப்படியே இருக்கிறாரு. அந்த கங்கை நதியை நீந்தி வருகிறார். அந்த மிதந்து வந்த மரத்தடியை பிடித்துக் கொண்டு அந்த இருட்டுல ராத்திரி அதை அந்த கங்கையினுடைய வெள்ளத்தில் அப்படியே நீச்சல் அடித்து வந்துட்டே இருக்காரு. அப்பொழுது கங்கையை கரையை கடந்தார். கரையை கடந்து வந்தவர்களும் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. தன்னுடைய மனைவியின் வீட்டு பக்கத்தில் வந்தார். அப்பொழுது மணி 2 மணி. அப்பொழுது மணி 2 மணி, நடு நிசி இரவு. வீட்டில் எப்படி மனைவி அவருக்கு தெரியும், நம்முடைய மனைவி மாடி தன்னுடைய மாமனார் வீட்டு மாடியில் அவங்க படுத்திருந்தாங்க, படுத்திருப்பாங்க அவருக்கு தெரியும். அந்த வீட்டை ஒட்டி ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்தினுடைய கிளைகளை பிடித்துக் கொண்டு தன்னுடைய மாமனார் வீட்டு மாடியின் மீது ஏறதுக்கு முயற்சி பண்ணார். பொட்டுன்னு கீழே விழுந்தார். அதுக்கு பிறகு விடல. அவரு ஒரு பெரிய கயிறு மாதிரி அந்த மரத்தை ஒண்ணு தொங்குச்சு அந்த ராத்திரி. அந்த கயிறையும் பிடிச்சு அப்படியே அந்த மரத்தை ஏறினார். ஏறி தன்னுடைய மனைவி படுத்திருந்த அறைக்கு சென்றார். கதவை தட்டினார். மனைவி வெளிவந்தாங்க. வெளிவந்தாங்க. ரத்னாவளி அம்மையார் ராமன் மீது தெய்வீக பற்று கொண்ட அந்த அம்மையார் தன்னுடைய கணவனை பார்த்து கேட்டாங்க, ஏன் இந்த நடு இரவுல நடு நிசில என்னை தேடி நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வர வேண்டுமா?
நீங்க கங்கை நதியை கடந்து படகோட்டிகளெல்லாம் உங்களுக்கு வரமாட்டேன்ட்டாங்க வெள்ளம். அப்போ நீங்க கங்கை நதியில அந்த பெரும் வெள்ளத்துல நீங்க நீச்சல் அடித்தீர்கள். அப்போ ஒரு பெரிய கட்டை மாதிரி கருப்பா வந்துட்டா, அது என்ன தெரியுமா? ஒரு பிணம். அந்த பிணத்தை பிடித்துக் கொண்டு நீங்கள் கங்கை நதியை கடந்தீர்கள். என் மீது, என் உடல் மீது கொண்ட ஆசையின் காரணமாக நீங்கள் பிணத்தை பிடித்துக் கொண்டு கங்கை நதியை கடந்தீர்கள். எங்கள் வீட்டை மாடிக்கு பக்கத்தில் வந்தீங்க, மரத்துல ஏறினீங்க, மழை பெய்ததுனால நீங்க இருந்தீங்க, கொப்பு ஒடிந்து கீழே விழுந்தீர்கள். அப்பவும் உங்களுக்கு ஆசை அடங்கவில்லை. மரத்தை பிடித்துக் கொண்டே அதுல ஒரு பாம்பு தொங்கி கயிறு மாதிரி நீங்கள் பிடித்து எங்கள் வீட்டு மாடிக்கு வந்தீங்களே, அது கயிறு இல்ல, ஒரு பெரிய மலை பாம்புங்க. அந்த மலை பாம்பை நீங்கள் கயிறு என்று பிடித்து இந்த வீட்டு மாடியின் மீது ஏறினீர்கள். என் உடல் மீது கொண்ட ஆசையின் காரணமாக உங்களுக்கு பிணமும் தெரியவில்லை, பாம்பும் தெரியவில்லை. இந்த நடு நேரத்தில் நீங்கள் இவ்வளவு உணர்ச்சியோடு இங்க வந்தீங்களா? இந்த உணர்ச்சியை ஸ்ரீராமன் மீது காட்டினால், எல்லாம் வல்ல பரம்பொருளாகிய ஸ்ரீ ராமபிரான் மீது நீங்கள் காட்டியிருந்தால் அந்த ராமபிரான் உங்களுக்கு காட்சி கொடுத்திருப்பானே. அப்படி அந்த அவருடைய மனைவி ரத்னாவளி அம்மையார் சொன்னாங்க. அதை கேட்ட மாத்திரத்துல இவர் தலையை தொங்க போட்டு அப்படியே நின்றாரு. அப்படியே தனது மனைவி வீட்டிலிருந்து வெளியே ஓடினார். ராமனுடைய கோயிலை தேடி அயோத்திக்கு ஓடினார். அங்கு தவம் செய்ய ஆரம்பித்தார். அப்பொழுது பிறந்ததுதான் துளசிதாசர் எழுதிய ராம சரித மானஸ் என்ற அற்புதமான நூல். ராமாயணம் என்ற நூல் இந்தியில் அவரால் எழுதப்பட்டது. அதுக்கு பெயர் ராம சரித மானஸ். எப்பொழுது யாதனின் யாதனின் நீங்கியான் போதல் அதனின் அதனின் இலன். எந்த எந்த பொருளில் இந்த ஆசைகளை விடுகிறோமோ அந்தந்த பொருளினால் உங்களுக்கு துன்பமில்லை அப்படி வள்ளுவர் சொல்லிட்டாங்க. எனவே தேவையில்லாத ஆசைகள், கெட்ட ஆசைகள், தர்மத்திற்கு புறம்பான ஆசைகள், இந்த ஆசைகள் உங்களுக்கு உங்களுடைய பக்திக்கு இடையூறாக இருக்கிறது. உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு அது இடையூறாக இருக்கிறது. எனவே அந்த தன்னுடைய மனைவியை சந்தித்து அந்த மனைவியுடைய வார்த்தைகள் ஸ்ரீ ராமன் பெருமானுடைய பெருமைகளை பற்றி சொல்ல கேள்விப்பட்டதும் அங்கிருந்து ஓடினான் அல்லவா துளசிதாசன். அவரால் படைக்கப்பட்டதுதான் இந்தியில் இன்று ராமாயணங்க. இன்னொரு நூலை எழுதினார், ஆஞ்சநேயரை பற்றி எழுதினார்.
அனுமன் சாலிசா என்கிற நூலை எழுதினார். இப்படிப்பட்ட அருமையான நூல்கள் எல்லாம் ஆண்டவன் பால் யாரெல்லாம் பக்தி கொண்டார்களோ அவர்களால் பிறந்தது. நம்முடைய எண்ணம், நம்முடைய உணர்வு, நம்முடைய செயல் எல்லாமே ஆண்டவன் பால் திருப்ப வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் போகும். இல்லை என்றால் அது பல துன்பங்களுக்கு காரணமாக அமையும். மகாபாரதத்துல நீங்க கெட்டவனா இருந்தா நல்லவங்க யாரும் உங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க. மகாபாரதத்தில் இருக்கு. மகாபாரத போர் நடக்க போது பாரத போர் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக துவாரகையிலிருந்த கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் வருகிறார். அஸ்தினாபுரத்திற்கு வந்து துரியோதனை சந்திக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் வருகிற வரவை கேட்டதும் துரியோதனன் பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறான். ஒரு பிரமாண்டமான ஏற்பாடுகள் அஸ்தினாபுரத்திலே நடக்கிறது. உணவு மட்டுமல்ல, வரவேற்புக்காக அவரை வரவேற்பதற்காக தோரண வாயில்களை எல்லாம் துரியோதனன் கட்டுகிறான். பெரும் பொருள் செலவழித்து ஸ்ரீகிருஷ்ணன் நேராக வந்தார், துரியோதனை சந்தித்தார். துரியோதனா, இந்த பாண்டவர்கள் 14 ஆண்டுகள் கழித்து அஸ்தினாபுரம் வந்திருக்கிறார்கள். 13 ஆண்டுகள் காடுகளில் வாழ்ந்தார்கள். ஒரு ஆண்டு அஞ்ஞாத வாசம் மறைந்திருந்து வாழ்ந்தார்கள். இப்பொழுது நீ சொன்ன மாதிரி 14 ஆண்டுகளை நிறைவு செய்து இப்பொழுது அவர்கள் அஸ்தினாபுரம் வந்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு உரிய ராஜ்யத்தை கொடுத்து விடு. நீ அவர்களுக்கு உரிய ராஜ்யத்தை நீ பிடுங்கி வைத்திருக்கிறாய், நீ அவர்களுக்கு கொடுத்து விடு, அப்பொழுது பாரத போர் நடக்காது அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணன் சொல்றாரு. துரியோதனன் சொல்றான், ஒரு அடி இடம் கூட நான் கொடுக்க மாட்டேன் அவர்களுக்கு, பாண்டவர்களுக்கு ஒரு அடி இடம் கூட நான் கொடுக்க மாட்டேன். அப்படின்னா இந்த ஒப்பந்தம் இத்துடன் முடிவடைகிறது. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு புறப்பட்டாரு. துரியோதனன் நான் சாப்பிட்டு போனான். நான் அந்த ஒப்பந்தம் முடிவடைந்து விட்டது, முடிந்து விட்டது. நீ இப்போ எனக்கு எதிரி, உன் வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன், நீ எவ்வளவு விருந்து வச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அங்கிருந்து புறப்பட்டார்.
புறப்பட்ட மாத்திரத்துல பீஷ்மர் வராரு. பீஷ்மர் சரி கிருஷ்ணர் பார்த்து சொல்றாரு, கிருஷ்ணா இதோ என் வீடு, இந்த மாளிகை, வா என் வீட்டிலே நீ சாப்பிட்டு போகலாம். பீஷ்மர் வீட்டில் அவர் சாப்பிடல. ஏன்? பீஷ்மர் யார் பக்கத்துல இருந்தானா? துரியோதனன் பக்கத்துல இருந்தான். அதனால பீஷ்மர் வீட்டில் சாப்பிடல. அடுத்த துரோணாச்சாரியார், அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருவான துரோணாச்சாரியர் வராரு. கிருஷ்ணா இதோ என் மாளிகை, என்னுடைய வீடு, இங்கே விருந்து, பிரமாண்டமான விருந்து ஏற்பாடு செய்கிறேன், வா என்னுடைய வீட்டில் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்ன ஸ்ரீகிருஷ்ணன் அவருக்கு ஒரு வணக்கம் போட்டு நேர போறாரு. யார் வர்றானா? எடுத்து பக்கத்துல விதுரன் வருகிறான். விதுரன் வந்து ஸ்ரீகிருஷ்ணரை வணங்குறான், பணிந்து வணங்குறான். கிருஷ்ணா இதோ உன் வீடு, இது உன் வீடு, இந்த வீட்டை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. விதுரன் வந்து ரொம்ப நேர்மையா இருப்பாரு மகாபாரதத்துல. அதனால இதோ உன் வீடு அப்படின்னு சொல்றதுனால இது என் வீடு இல்லை, இது என்னுடையது அல்ல, விண்ணும் மண்ணும் இறைவனுக்கே சொந்தம், நமக்கு சொந்தம் இல்லை. இந்த நாம் இருக்கிற நவக்கிரகங்கள், அந்த நவக்கிரகங்கள்ல மனிதர்கள் வசிப்பதற்கு உரிய இடம் இந்த பூமி. இந்த பூமியில இந்த மண்ணும் இந்த விண்ணும் நமக்கு ஒரு அடி கூட சொந்தமில்லை, இந்த இறைவனுக்கே சொந்தம் என்பதை ஆன்மீகம் நமக்கு காட்டுகிறது. இதை விதுரன் சொன்னான். கிருஷ்ணா இது உன் வீடு, இங்கே வா சாப்பிட்டு செல்லலாம் அப்படின்னு சொன்ன விதுரன் வீட்டுக்கு போனார். அங்கே சாப்பிட்டார்கள் எல்லாரும். கிருஷ்ணர் அப்படியே சாப்பிட்டு துவாரகைக்கு போனார். எனவே நான் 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 நான், இது என் வீடு, என் வீடு, என் வீடு, என் பொருள், என் பங்களா, என் கார் அப்படி நம்ம சொல்ல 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 அது ஆணவத்தை காட்டுகிறது. அது இறைவனுக்கு எதிரானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் எல்லாமே இறைவனுடையது, என்னுடையது அல்ல என்று நாம் எப்பொழுதும் நாம் சொல்ல பழக வேண்டும். மகாபாரத போர் 17வது நாள் துரியோதனின் சார்பாக கர்ணன் தலைமை தாங்குகிறான். கர்ணன் என்பவன் சாதாரண நபர் அல்ல. கர்ணன் வில் வித்தையில் அர்ஜுனனுக்கு சமமானவன். தான தர்மத்தில் அவனை விட சிறந்தவர்கள் யாரும் இல்லை. 17வது போரில் 17வது நாள், 18 நாள் மகாபாரத போர் நடந்தது. 17வது நாளில் துரியோதனன் படைகளுக்கு தலைமை தாங்கி யார் வரானா? கர்ணன் வரான். இந்த கர்ணனை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கர்ணன் யார்? குந்தி தேவியினுடைய மகன்.
இந்த குந்தி தேவிக்கு திருமணம் ஆவதற்கு முன்பாக குந்தி தேவியினுடைய அப்பா குந்தி போஜன் பெரிய மன்னன். அந்த குந்தி போஜனுடைய அரண்மனைக்கு துர்வாச முனிவர் வராங்க. துர்வாச முனிவர் வந்தா தனியா வரமாட்டார்கள், தன்னுடைய சீடர்களோடு வருவார்கள். உடனே போக மாட்டார்கள். வந்தா அரண்மனையில ஒரு மாசம் தங்குவார். தன்னுடைய அவருக்கு தினசரி பூஜை காலையில் 4 மணிக்கு பூஜை செய்வதற்கு அங்கே யாகம் வளர்ப்பதற்கு இடம் அமைத்து கொடுக்க வேண்டும். அவருக்கும் சீடர்களுக்கும் உணவு ஏற்பாடு பண்ண வேண்டும். அவர்களுக்கு தங்கும் வசதியெல்லாம் அரண்மனையில் செய்யப்பட வேண்டும். குந்தி போஜன் மன்னன் குந்தி போஜன் தன்னுடைய மகள் குந்தி தேவியை, அம்மா, நம்ம அரண்மனைக்கு துர்வாச முனிவர் வந்திருக்கிறாங்க, இவங்க சீடர்களுக்கும் எங்களுக்கும் உணவு ஏற்பாடு, அவங்க யாகம் தினசரி செய்வதற்கு எல்லா வேண்டிய வசதிகளை நீ செய்து கொடுமா அப்படின்னு தன்னுடைய மகளுக்கு கட்டளையிட்டார் மன்னன். ஆனால் குந்தி தேவி அதை சிறப்பாக துர்வாச முனிவருக்கு செய்தார்கள். துர்வாச முனிவர் ஒரு மாதம் அங்கிருந்து அங்கே தங்கி அங்கிருந்து செல்ல போகிறார், விடைபெறப் போகிறார். செல்லும் போது குந்தி தேவியை அழைத்து, அம்மா, நான் பல நாட்கள் இங்கே தங்கினோம், எனக்கு எந்த குறைபாடும் நீங்கள் வைக்கவில்லை, அதனால அம்மா உனக்கு நான் ஒரு வரம் தர விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை, நான் இப்ப சொல்கிற மந்திரத்தை சூரிய பகவானை வணங்கி நீ உச்சரித்தால், நீ சொன்னால் உனக்கு ஒரு குழந்தை வரும், ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் குந்தி தேவி அப்படி சொல்லிட்டு துர்வாச முனிவர் போயிட்டாங்க. குந்தி தேவி அப்ப அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகல, அரண்மனையில் இருந்துக்கிட்டு துர்வாச முனிவர் சொன்னது உண்மைதானா அப்படின்னு சோதித்து பார்ப்பதற்காக அந்த துர்வாச முனிவர் தனக்கு சொல்லி தந்த அந்த மந்திரத்தை அவர் பரிசோதனை செய்ய விரும்பினார். அந்த அம்மா குந்தி தேவி சூரிய பகவானை வணங்கி சூரிய பகவானை அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொன்னார்கள். அப்பொழுது கையில் அழகான ஒரு குழந்தை வந்தது. உடனே வந்து கையில இறைவனுடைய அருளால் வந்த குழந்தைதான் கர்ணன். அந்த குழந்தை எப்படி இருந்தது? தெய்வீக முகம், தேவர்கள் பொருந்திய அழகான முகம், உடம்பெல்லாம் கவச குண்டலங்கள், கவசங்கள் நிறைந்த குண்டலங்கள் பாதுகாப்புக்காக. அப்படி தெய்வீக ஆற்றலோடு ஒரு குழந்தை சூரிய பகவானுடைய அருளால குந்தி தேவியுடைய கையில் கிடைத்தது.
திருமணத்திற்கு முன்பே ஒரு குழந்தை பிறந்தால் ஊர் மக்கள் என்ன சொல்வார்கள்? தன்னுடைய தந்தை குந்தி போஜனுக்கு அவமானம், குந்தி தேவிக்கு அவமானம் என்பதை உணர்ந்த குந்தி தேவி கங்கை ஆற்றிலே ஒரு சின்ன தொட்டில் செய்து, ஒரு சின்ன பெட்டி செய்து, அதிலே அந்த குழந்தையை வைத்து அந்த குழந்தையை கங்கை ஆற்றிலே விட்டுவிட்டார்கள். கங்கை ஆற்றின் மறுபுறம் அதிரதன் என்ற ஒரு குதிரை ஓட்டி, யாருக்கு அவன் குதிரை ஓட்டினா பீஷ்மருக்கு குதிரை ஓட்டுவான். திருதராஷ்டிரனுக்கு உரியவன், திருதராஷ்டிரனுடைய படையில் இருந்தவன், பீஷ்மருக்கு குதிரை ஓட்டுகிறவன். அவன் பெயர் அதிரதன். அவனுடைய கையில் அந்த ஆற்றில் மிதந்துள்ள அந்த பெட்டி கிடைத்தது. அதை எடுத்து பார்த்தான் அதிரதன். அதில் அருமையான ஒரு குழந்தை இருந்தது. கவச குண்டலத்தோடு இருந்தது. தெய்வீக குழந்தை போல் தோற்றமளித்தது. அவனுக்கு ஏற்கனவே குழந்தை இல்லை. அந்த குழந்தையை எடுத்து தன்னுடைய மனைவி ராதாவுடன் அந்த குழந்தையை அன்போடு வளர்த்தான். அவன்தான் கர்ணன். அந்த கர்ணன் சூரிய பகவானுடைய ஆற்றலால் கல்வி, கேள்வி, அஸ்திரங்கள், சஸ்திரங்கள் எல்லாவற்றையும் அவன் சிறந்து விளங்கினான். தானாகவே சிறந்து விளங்கினான். ஒரு நாள் துரோணர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களையும் சேர்த்து வைத்து, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யார் என்றால் குரு, யாருன்னா துரோணாச்சாரியார். யார் இந்த ரெண்டு பேருக்கும் வில்வித்தைகளை பயிற்சி கொடுப்பது துரோணாச்சாரியார். நல்ல பல விஷயங்களை கற்றுக் கொடுப்பவர் துரோணாச்சாரியார். ஒரு நாள் போட்டி வைத்தார். யாரு நீங்க எல்லாம் வில்லு பயிற்சி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கேன், யார் தலை சிறந்து விளங்குகிறீர்கள் என்பதை அறிவதற்காக துரோணாச்சாரியார் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களையும் இணைந்து ஒரு போட்டி வைத்தார். அதில் அர்ஜுனன் வெற்றி பெற்றான். இதை வெளியே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற அதிரதன் எடுத்து வளர்த்த அந்த கர்ணன், நான் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன், இந்த அர்ஜுனனை நான் தோற்கடிப்பேன், என்னுடைய வில்வித்தையால் தோற்கடிப்பேன் என்று உணர்ச்சி மிகு ஆற்றலால் கொந்தளிப்போடு பேசினான் கர்ணன். ஏற்கனவே கௌரவர்கள் எல்லாரும் அர்ஜுனனை தோற்றுட்டாங்க. எனவே அர்ஜுனனை தோற்கடிக்க வேண்டும் என்ற கெட்ட குணம் நிரம்பியிருந்த துரியோதனன் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு நேர நினைத்தான். அந்த கர்ணனை தான் எடுத்துக்கொண்டான். கர்ணா, இது அரச குலத்தவர்களுக்கு நடக்கின்ற போட்டி. இதுல நீ ஒரு குதிரை மகனுடைய மகன், ஒரு குதிரை ஓட்டி, ஒரு தேரோட்டினுடைய மகன், நீ கலந்து கொள்ள முடியாது. நீ அங்க தேசத்தின் அரசனாக உன்னை மாற்றுகிறேன். துரோணரும் என்று சொன்னார்கள், நீ சாதாரண தேரோட்டின் மகன், இது அரச குலத்தவர்களுக்கான போட்டி, கர்ணா நீ இதுல கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொன்ன உடனே துரியோதனன் அங்க தேசம் எது என்றால் இப்பொழுது பீகார் இருக்கா, பீகார், மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம், இதெல்லாம் முன்னால் அங்க தேசமாக இருந்தது. அந்த அங்க தேசத்தினுடைய அரசனாக மாற்றினான். உடனடியாக அவனுக்கு ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்து கர்ணனை ராஜாவாக மாற்றினான். இப்பொழுது நீ சண்டையிடலாம் துரியோதனன், இப்பொழுது நீ அர்ஜுனனிடம் சண்டையிடலாம் அப்படின்னு சொன்னான். அந்த அளவுக்கு ஒரு மன்னன் தான் இன்னொரு மன்னனிடம் யுத்தம் பண்ண முடியும் என்ற ஒரு அந்த நியதியில் இப்பொழுது கர்ணன் ஒரு நாட்டினுடைய ராஜாவாக மாற்றப்பட்டார். எனவே அந்த நன்றி கடனாக கர்ணன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துரியோதன் பக்கம் இருந்தான். இப்பொழுது 17வது நாள் போர், மகாபாரத போர். இந்த போருக்கு கர்ணன் தலைமை தாங்குகிறான். யாரை எதிர்த்து?